Kanyakumari மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கல்லூரி ஆட்சி மன்ற குழு தேர்தலில் போட்டியிட்டு தொடர்ந்து நான்காவது முறையாக செயலாளராக வெற்றி பெற்ற அதிமுக மாநில வர்த்தக அணி இணை செயலாளர் ராஜன் அவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்ட அதிமுக சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அவரை வாழ்த்தி பேசினர். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கடந்த சில தினங்களுக்கு முன் ஆட்சிமன்ற குழு தேர்தல் நடைபெற்றது. இதில் அதிமுக கட்சியின் மூத்த உறுப்பினராகவும் தற்போது மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளராகவும் ஏற்கனவே மூன்று முறை செயலாளராக அந்த கல்லூரியில் தொடர்ந்து வெற்றி பெற்ற ராஜன் நான்காவது முறையாக மீண்டும் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டு இருபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரை பாராட்டும் விதமாக கன்னியாகுமரியில் உள்ள தனியார் விடுதியில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் அவர்கள் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் அவர்கள் வெற்றி பெற்ற கல்லூரி செயலாளர் ராஜன் அவர்களுக்கு மலர் கிரீடம் மற்றும் மலர் மாலை அணிவித்து வாழ்த்து பேசினார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் எம்பி நாஞ்சில் வின்சென்ட் மற்றும் அதிமுகவை சார்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய பகுதி கழக நிர்வாகிகள், அணிச் செயலாளர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். கல்லூரி செயலாளர் தேர்தலில் நான்காவது முறையாக வெற்றி பெற்ற ராஜன் அவர்கள் நாகர்கோவில் அருகே உள்ள சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியிலும் நான்காவது முறையாக செயலாளராக இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.